வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப பேசிக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் நம்ம இன்றைக்கி இந்த thengai thiratti paal செய்ய போகிறோம். வாயில் வச்சதும் அப்படியே கரைஞ்சி போயிடுற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட் ரெசிபி. இதை செய்கிறதும் ரொம்ப ஈஸி. அதே சமயத்தில் நிறைய நெய்யெல்லாம் தேவைப்படாது. வாங்க இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். thengai thiratti பாலுக்கு ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை வறுக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. லேசாக கலர் மாறினாலும் பரவாயில்ல. பருப்பு நல்லா வறுப்பட்டுருச்சு, லேசாக கலரும் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு லேசாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மைய அரைக்க முடியாது. இதோடவே 1 கப் தேங்காய், வாசனைக்காக 3 ஏலக்காய், 1 கப் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த thengai thiratti paal Tirunelveli டிஸ்ட்ரிக்டோட ஃபேமஸான ரெசிபி. அடுத்து நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். 1 கப் தேங்காய்க்கு 3/4 கப் வெல்லம் சரியாக இருக்கும். இதோடவே அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகுபதம் எல்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ ஸ்வீட் செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா சூடானதும் இதோடவே 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு லேசாக கலர் மாறினதும் அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் பருப்பு பேஸ்ட்டை இதோடு சேர்த்துட்டு நெய்லேயே ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுடுங்க. இந்த மாதிரி நெய்யோடு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெல்லம் சேர்த்து கிளறும் போது லேசாக கட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம கிளற கிளற கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சி ஸ்மூத்தான அல்வா பதத்துக்கு வந்துடும். நீங்கள் பக்கத்துலேயே நின்று ஹல்வா கலர்ற மாதிரி இருந்தீங்கன்னா அடுப்பை high flame, low flame, medium ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. இல்லாட்டி அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. இதோடவே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்த தேங்காயிலிருந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நம்மளோட திரட்டி பால் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கலருமே நல்லா சேஞ்ச் ஆகியிருக்கு பாருங்கள். எனக்கு மொத்தத்தில் 20 நிமிஷம் ஆச்சு. நான் தீயை மீடியம் ஃப்ளேம், ஹை ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு கலந்து விட்டுட்டே இருந்தேன். அதனால் 20 நிமிஷம் ஆச்சு. நீங்கள் ஃபுல்லுமே லோ ஃப்ளேமில் வைக்கிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட டைம் எக்ஸ்ட்ரா ஆகும். உங்கள் வீட்டில் தேங்காய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இப்போவே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் எல்லாருக்குமே நிச்சயமாக இந்த ஸ்வீட் ரெசிபி ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.